ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் வந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். சங்கீதா ரெஸ்டாரண்ட், பூந்தமல்லியில் அவுட்டரில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அங்கே எங்கள் அக்கா பையனுக்கு வந்து birthday birthday sorry wedding day கொண்டா அன்னைக்கு இருந்தது. அதனால அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருந்த அந்த சங்கீதா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். நல்லா ஒரு பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு. அங்கே சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணினோம். அவங்க வெட்டிங் டே தான். அக்கா பையனும் மருமகளும் பாருங்கள். அவங்களுக்கு நான் வந்து உடனே கை கொடுத்தேன். எங்கள் ஃபேமிலியோட எல்லாரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலில் எல்லாம் நாங்கள்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. அக்கா பொண்ணு, அக்கா மருமக பாருங்கள், கை கொடுக்குறேன் பாருங்கள். அது அக்கா பையன். அவங்களுக்கு எட்டாவது வெட்டிங் டேங்க இது. நீங்களும் அவங்கள வாழ்த்துங்க. இது அக்கா எங்கள் என் பொண்ணு வந்து ரெஸ்டாரண்ட் உள்ளே போனோன்னே மெனுவெல்லாம் பார்த்துட்டு இருக்கா பாருங்கள், என்ன ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவளும் பாருங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்காக தான் பாருங்க. அவள் வந்து மெனு கார்டு கொடுத்த உடனே அவள் என்ன ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா, என் பையனுக்கு பரோட்டா பிடிச்சிருந்தது. அவன் வந்து எப்பவுமே பரோட்டா தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். எங்கே போனாலும் அந்த பரோட்டா விட மாட்டேங்கிறேன்னு நான் சத்தம் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பாருங்க, என் பொண்ணு வந்து இந்த இது நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தா. நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் ஆர்டர் பண்ணோம். இது என் என்னோட பேரன் உங்களுக்குலாம் தெரியும் தானே. பாருங்க, அவன் வந்து அந்த ஏதோ ஒரு ரஸ்கில் ஒரு ஏதோ ஒரு வெஜ்ஜி மாதிரி ஒன்று இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. ஓமம்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து நான் கேட்டேன். அது எனக்கு ஆர்டர் பண்ணியிருந்தா ரொம்ப சூப்பராக நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நான் என் பேரண்ட்டை கேட்குறேன் பாருங்க எப்படி இருந்தது அப்படின்னு. அவன் வந்து பாருங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறான் பாருங்களேன். சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னான். ரொம்ப சூட்டியான நல்லா ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணேன் என் பேரனோட. அப்புறம் அந்த ஒரு பேபி கார்னில் வந்து ஏதோ ஒன்று பஜ்ஜி மாதிரி போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து சூப்பராக இருந்தது. மினி இட்லி நாங்கள் வாங்கிட்டோம் பாருங்க. அது சாம்பார் கூட நான் வீட்டில் ஒரு நாள் பண்ணி உங்களுக்கு அது வந்து நான் வீடியோ போடுறேன். மினி இட்லி ரொம்ப நாள் ஆசை. அப்புறம் வந்து இதை வந்து அவங்க ஃப்ரெண்டுங்க, அந்த பொண்ணு ஆஃபீஸில் வேலை பார்க்குறா எங்கள் அக்கா பையனோட. அவங்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள்லாம் நல்லா அங்கே பாருங்க, அவங்க பிரியாணி வாங்கி சாப்பிட்டுங்க. எல்லாரும் அவங்கெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஒரு ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம் தெரியுமா? இந்த மாதிரிலாம் ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சதில்ல. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. திடீர்னு ஃபோன் பண்ணி சித்தி வா அப்படின்னு கூப்பிட்டான். ஃபோன் பண்ணி வீட்டில் இருந்தோன்னா அப்படியே உடனே ஒரு கா ஓலோ புக் பண்ணி போனோம். அவங்க சொந்த காரில் வந்திருந்தாங்க. அங்கே வெளியில் சங்கீதா ரெஸ்டாரண்ட் இது பூந்தமல்லியில் அவுட்டரில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் வெளியில் வந்த உடனே ஒரே அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம். ஜாலியாக பேசிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க பாருங்க. வ கொஞ்ச நேரத்தில் மழை பிடிச்சிருச்சுங்க. அப்புறம் நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணினேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணி காம.